ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா ஹோமம் பண்ணுறோம் வீட்டில். எதுக்காக ஹோமம் பண்ணுறோம்? இந்த ஆகாய தத்துவமும் உள்ளே வருதா அப்படின்னா வருது. எதன் மூலமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு வாஸ்துக்கு உயிர் இருக்குது, ஒரு வீட்டுக்கு உயிர் இருக்குன்னு சொல்கிறோமோ அந்த கிணத்துக்கும் உயிர் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆனால்
அந்த காலத்தில் கோவில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாலே ஊருக்கு மத்தியில் இருக்கும், கோவிலை சுற்றி வீடுகள் இருக்காது, கோவிலை சுற்றி கடைகள் இருக்கும், வீடுங்கிறது கோவிலுக்கும் வீட்டுக்கும் ரொம்ப தூரம் இருக்கும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்தையுமே நம்ம ஆக்குபை பண்ணிட்டோம். கோவில் பக்கத்துலேயே இன்னைக்கு வீடு கட்டிட்டு இருக்காங்க. இப்போ கோவில் கோபுரத்தோட நிழல் வந்து வீட்டு மேலே விழுது, அப்போ நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க.
கோயிலுடைய நிழல் வந்து வீட்டு மேலே படவே கூடாது. ஆக்சுவலாக அது நிழல் வந்து நம்ம பட்டது அப்படின்னு சொன்னாவே அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு விருத்தியாகாத தன்மை இருக்கும். மாடி மேலே நின்னா கோயில் கோபுரம் தெரியலாமா? தாராளமாக தெரியலாம், தப்பே கிடையாது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆனால் கோயிலுடைய கோபுர நிழல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டின் மேலே படக்கூடாது. கோயில் சம்பந்தப்பட்ட ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அது மாதிரி தான் ஒரு நிகழ்வு இருந்தது. ALP லக்னம், மீன லக்னம். மீன லக்னத்தில் நாலாம் பாவத்தில் செவ்வாய் சம்பந்தப்படுது. பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ராகவேந்திர சுவாமி மடம் சம்பந்தப்பட்ட கோயில் நிலத்தை இவங்க வந்து பரம்பரையை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ரீரங்கத்தில் திருச்சியில் ராகவேந்திரர் சுவாமி ம மடத்தினுடைய இடத்த இவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அது கேட்டேன், ஏதாவது மடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பக்கத்தில் இருக்கா, ஏதாவது நிகழ்வுகள் இருக்கா? ஆமாம் சார், அந்த இதுதான் அப்படியே நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கு நீங்கள் கோயிலில் கைங்கரியமாக கொடுத்துருங்க, டொனேட் பண்ணிவிடுங்கன்னு சொன்னேன். ஏன் அப்படின்னு சொல்லி டொனேட் பண்ணுறாங்க? அவங்க ஒன்றுமே இல்லாதவங்க கிடையாது. இல்லையா அந்த வீட்டில் யாராவது இருக்காங்களா, அந்த வீட்டிலேருந்து வர்ற வாடகையை வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக சுவாமி பேருக்கு எழுதி வச்சுருங்க. ஓகே, ராகவேந்திர சுவாமி மடத்துக்கு எழுதி வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். அதாவது இந்த கோயில் உடைய நிழல் பட்டது அப்படின்னு சொன்னாமே நம்முடைய வம்சம் விருத்தியாகாத ஒரு தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு நம்ம ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாவே அந்த அந்த மாதிரி நிலங்கள் தான் நமக்கு அமையும்.
ஸோ இப்போது ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, தொழிற்சாலைக்கு பின்னாடி தெற்கு பக்கமாக வந்து ஏரியோ ஒரு குளமோ நீர்நிலைகள் போகிறது, இது நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இப்போ தெற்கு சைடு வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை சாதகமற்ற தன்மையை தான் காண்பிக்கும். எப்போவுமே நீர்நிலைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு இருக்குது அப்படின்னு சொன்னால் கிழக்கு பக்கம் பார்த்த வீடு அப்படின்னா முன்னாடி இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கம் பார்த்த வீடு, கிழக்கு பக்கம் எனக்கு நதி போகிறது சார், ஒரு குளம் இருக்குது சார், அது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த வடகிழக்கில் வந்து குளம் இருக்குது சார் அப்படின்னா அது சரியாக இருக்கும்.
சில பேருக்கு என்ன நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க, இல்லை அப்படின்னா பெரிய வீடு கட்டிட்டு இருப்பாங்க, பின்னாடி நீச்சல் குளம் போட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அது சாதகமற்ற தன்மையை காண்பிக்கும். ஒன்று அவங்க அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க, இல்லைன்னா வெளியில் போயிடுவாங்க, இல்லைன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை எப்போவுமே மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஃபேக்ட்ரியில் தெற்கு பக்கம் நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் போகவே கூடாது, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாவே அந்த ஃபேக்ட்ரி செட்டப்பே வந்து பார்த்திங்கன்னா மாற்ற வேண்டிய சுச்சுவேஷன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அங்கே அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டே வந்து பார்த்திங்கன்னா டல்லாக போகும். அதில் ஃபைனான்சியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனை இருக்குமா? இருக்கும். அங்கே இருக்கிற வேலை ஆட்கள் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளில் பிரச்சனை இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
மாடி படிக்கட்டு இருக்குது சார். நம்ம போன வீடியோலேயே வந்து மாடிப்படி பற்றி பேசியிருந்தோம் நிறைய. அதை பார்த்துட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மாடிப்படிக்கு கீழே வந்துட்டு எலக்ட்ரிசிட்டி போர்டு வச்சுருக்காங்க. ஸோ அப்போ அது வந்து அந்த இடத்துல இருக்கலாமா வேணாமான்னு?
மாடிப்படிக்கு கீழே இந்த மாடிப்படிக்கு கீழே வந்து எலக்ட்ரிசிட்டி போர்டு இதெல்லாம் எதுவுமே வைக்கலாமான்னா வைக்கக்கூடாது.
ம்
சுக்கிரனுடைய ஏரியா எங்கே இருக்கோ அந்த இடத்துல வைக்கணும். அந்த மாதிரி போர்டு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா தென்மேற்கு பகுதியில் வைக்கலாமா? வைக்கலாம். கிழக்கு பக்கம் வீடு இருக்குது, வடகிழக்கில் வாசல் வச்சுருக்கேன் அப்படின்னா கிச்சன் சைடு எங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிழக்கு தென்கிழக்கு பகுதியில் அந்த பாக்ஸ் வைக்கலாமா? வைக்கலாம்.
இப்போது வீட்டில் துளசி செடி, துளசி மாடம் எல்லாருமே இன்னைக்கு வந்து வளர்க்குறாங்க. வீட்டை வாசல்லையே வச்சிடுறாங்க, சின்ன சின்ன தொட்டிகளில் வந்து அங்கங்கே வச்சிடுறாங்க. அப்படி இருக்கும்போது வாஸ்துப்படி துளசி செடியே வந்துட்டு எந்த இடங்கள்ல வைக்கணும்?
துளசி செடி வடக்கு பக்கமாக வை வைப்பது அப்படின்றது ஒரு சிறந்த ஒரு நல்ல விஷயமாக கருதலாம். அந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னு சொன்னால் பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
ஒரு வாஸ்து குறைபாடு இருக்கிற வீட்டுக்கு போய் ஒரு கெஸ்ட்டு போய் சாப்பிட்றாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணுமா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை ஒரு நாளைக்கு நீங்கள் போய் சாப்பிட்றீங்க அதனால் ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படின்னா அந்த கெஸ்ட்டுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே அவருக்குன்னு ஒரு வீடு இருக்கும், அதனுடைய வாஸ்து தான் அவருக்கு வந்து நிறைய இம்ப்ளிகேட் பண்ணும். இவருடைய வாஸ்தும் இவருடைய வீடும் அங்கே வந்து இம்ப்ளிகேட் பண்ணுமானா பண்ணாது.
ஒரு ஸ்கூலு காலேஜெல்லாம் இருக்குது, இந்த பில்டிங் இருக்கு இல்லையா, இந்த பில்டிங்க்கு வாஸ்துபடி பார்த்து சரி பண்ணி அமைச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்கூலில் இருக்க எல்லா மாணவர்களுடைய தேர்ச்சி நிலை அதிகமாகுமா? ஏன்னா படிப்புக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்றது தான் இந்த கேள்வியாக இருக்குது சார்.
இப்போது ஒருத்தருக்கு ALP லக்னமோ ALP லக்னம் லக்னம் சம்பந்தப்பட்ட ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள்னு சொல்லப்படுகின்ற விஷயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய படிப்பை குறிகாமிக்கும். அவனுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஜாதகம்தான் காமிக்கும். அவனுக்கு உண்மையிலேயே நல்ல படிப்பு வரணுன்ற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அவன் நல்ல ஸ்கூல் போய் சேருவான். அதே மாதிரி ஒரு ஸ்கூல் ஓனர் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு உண்மையிலேயே அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் அவங்க கொடுக்கணும், ப்ரொடியூஸ் பண்ணணும் அவங்க நினச்சாங்க அப்படின்னு சொன்னால் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட அறைன்னு சொல்கிறோம்ல, அந்த அறை எல்லாமே வடக்கு பக்கமாக இருப்பது சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு ஜாதகருடைய படிப்பு அப்படின்னு சொன்னாவே அவங்களுடைய ரெண்டாம் பாவம் சாதகமாக இருந்தது அப்படின்னு சொன்னாவே அந்த மாதிரி ஒரு கல்வி இருக்கக்கூடிய கூட கல்வி கூடத்துக்கு தான் இவன் வந்து போய் அந்த பையன் போய் படிப்பான்.
இப்போ வீட்டு வாசல்ல விநாயகர் சிலை இப்போல்லாம் வந்து எல்லாரும் சின்ன சின்னதாக கோவில்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி வைக்கிற விஷயங்கள் நல்லதா அப்படின்னு கேட்குறாங்க சார்.
வீட்டு வாசலில் சாதாரணமாக இந்த முச்சந்தின்னு சொல்லப்படுகின்ற அந்த மூணு இடமும் சேரக்கூடிய இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சிலையெல்லாம் வைப்பாங்க. எப்போவுமே நம்மளுடைய தமிழ்நாடு கலாச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேத்துக்கு தோஷமே இல்லைன்னு சொல்லுவோம் நம்ம. காரணம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் மாரியம்மன் இருப்பாங்க. இந்த சவுத் இந்தியாவில் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் மாரியம்மன். அப்போ ராகு சம்மந்தப்பட்ட ஒரு இடம் இருக்குது, அதுக்கு அபிஷேகம் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுக்கு ரெகுலராக பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தோஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்களே அங்கே வராது. First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, எங்கே திரும்பினாலும் விநாயகர் கோயில் இருக்கும். இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும் பண்ணுவேன். அப்போ ராகு கேது தோஷங்கள் இங்கே வந்து தாக்கமே இருக்காது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேத்துன்னா விநாயகர், விநாயகர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எந்த இடத்துல திரும்பினாலும் இருக்கும். எந்த அளவுக்கு விநாயகர் அதிகமாக பிரதிஷ்டை பண்ணி நம்ம பூஜை பண்ணுறோமோ அப்போ கேது சம்பந்தப்பட்ட தாக்கம், ஓகேங்களா, தடை தாமதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அறுக்கக்கூடிய தன்மை இந்த கேதுவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? வீட்டில் எல்லா இடத்துலையும் என்ட்ரன்ஸில் விநாயகர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம்.
ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில வாஸ்து வந்து மாற்றத்தை கொடுக்க முடியுமா? அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா?
ஒருத்தருடைய ஜாதகம் தான் அவருடைய வீட்டை நிர்ணயம் செய்கிறது. அவனுடைய நாலாம் பாவம் சரியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அவனுடைய வாஸ்துவும் நல்லா இருக்கும். அதை இயக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் தான். உங்களுடைய AkshayaLagnam, உங்களுடைய அக்ஷய ராசி என்ன, ஏஆர்பி என்ன போயிட்டுருக்கு, உங்களுக்கு தசாபுக்தி என்ன போயிட்டுருக்கு, அதுதான் டிசைட் பண்ணுது நீங்கள் நல்ல வீட்டில் இருப்பீங்களா கெட்ட வீட்டில் இருப்பீங்களான்னு. இந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய நாலாம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஒரு தடவை ஆய்வு பண்ணுங்க. ஆய்வு பண்ணீங்க அப்படின்னு சொன்னாவே தோஷம் இல்லாத ஒரு சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணுறது மூலமாகவே உங்களுடைய வீட்டினுடைய சம்பந்தப்பட்ட விஷயத்தை எல்லா விஷயத்தையும் மாடிஃபை பண்ணிக்கலாம்.
அந்த காலத்துல என்னோட பாட்டி வீட்டில் நிறைய ஊஞ்சல்கள் இருந்தது. இன்னைக்கு ஊஞ்சல் அப்படின்ற ஒரு கலாச்சாரமே இல்லாமல் போயிடுச்சு. ஊஞ்சலுக்கும் அந்த காலத்துல வாஸ்து இருந்ததா? இல்லை இப்போவும் ஊஞ்சல்லாம் எந்த திசையில வைக்கணும், அதுக்கு ஏதாவது வாஸ்து இருக்கா சார்?
எப்போவுமேமா ஊஞ்சல் வந்து ஒரு வீட்டில் இருந்தது அப்படின்னா சுபிட்சமான ஒரு வீடு அப்படின்னு அர்த்தம்மா. என்னென்ன நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊஞ்சல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாஸ்து தோஷத்தை நிவர்த்தி செய்யும்னு சொல்லலாம். அந்த ஊஞ்சலில் வந்து எந்த இடத்துல வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஹாலில் வைங்க. அந்த ஹால் தான் புதனுடைய ஏரியான்னு சொல்லலாம். அந்த ஏரியாவில் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம்.
வீடு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அடுத்த கேள்வியாக வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோட என்ட்ரன்ஸ், இந்த என்ட்ரன்ஸில் இன்னைக்கு நிறைய கந்திஷ்டி பொம்மைகள் அப்படின்றத வச்சதை தாண்டி குதிரை பொம்மைகள், விலங்குகளுடைய பொம்மைகளை வந்து என்ட்ரன்ஸில் வைக்கிறாங்க. ரெண்டு சிங்கம் இருக்கிற மாதிரி, ரெண்டு குதிரை இருக்கிற மாதிரிலாம் வைக்கிறாங்க. ஸோ இது வந்து வைக்கலாமா கூடாதா? இது வாஸ்துப்படி நல்லதா?
அது எல்லாமே ஜாதகத்தை பொறுத்து மாறும். விலங்குகள் படத்தை வந்து முன்னாடி வைக்கலாமான்னு தேவையில்லைன்னு தான் சொல்லுவோம். அதை விட கலை நயம் மிக்க நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம்.
என்ன மாதிரி பொருட்கள் வைக்கலாம் சார்?
நிறைய டிராயிங்ஸு, கலை நயம் மிக்க பொருட்கள், நிறைய ஆர்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாமே வைக்கலாமான்னா வைக்கலாம்.
மெயின் கேட்டு.
ஏம்மா கிரில் கேட் இருக்குது, கிரில் கேட்லேயே நிறைய வடிவங்கள்லாம் இது பண்ணி ஷேப்பெல்லாம் நிறைய வித்தியாசமான ஷேப்பெல்லாம் இருக்கும். யாருடைய வீட்டில் சிக்கு கோலம் போடுறாங்களோ, இந்த சிக்கு கோலம் நிறைய வீட்டில் போடுறாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கிற சிக்கல்கள்லாம் இல்லாமல் போயிடும். இதுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்குது. இதுக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்குது, இதுக்கும் நட்சத்திரங்களுக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி சம்பந்தப்பட்ட எல்லா வடிவங்கள் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் நீங்கள் கேட்லேயும் போடலாம். ஓகேங்களா? இதே மாதிரி வடிவங்கள் சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கதவுல முக்கியமான கதவுகளை போடலாமான்னா தாராளமாக போடலாம்.
ஸோ இப்போது வாஸ்துக்கும் திருமணத்திற்கும் வந்து எவ்வித சம்மந்தமும் இல்லை, ஜாதகத்தை தான் பார்க்கணும்னு தெளிவாக சொல்லிட்டீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கே ராகு கேது தோஷம் கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் அதையும் மீறி இன்னைக்கு அவ்வளோ பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க. ஸோ இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் சார்?
இதுக்கு வந்து பொதுவாக உங்களுடைய லக்ன பாவமும் உங்களுடைய ஏழாம் பாவமும் சாதகமாக இருக்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இப்போ ALP லக்னம் யாருக்கெல்லாம் ரிஷப லக்னமாக செல்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பெண்ணே வந்து வெளியூர்லேருந்து தான் வருவாங்க. வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பெண்ணாக தான் வருவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த வயசுக்கு இந்த மாதிரி பெண் தான் வரும் அப்படின்ற நிகழ்வு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம், நிறைய கோயில்கள் இருக்குது. இந்த கோயில்களுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்ற ஒரு நிகழ்வு வரும். முக்கியமாக ஒரு கோயிலை நம்ம சொல்லிட்டு போனால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். யாருக்கெல்லாம் புதன் சனி இணைவு இருக்குது அப்படின்னு சொன்னாவே நாராயணவனம்னு ஒரு ஊர் இருக்குது. ஓகேங்களா? அந்த இருக்கக்கூடிய பெருமாளே வந்து பார்த்திங்கன்னா கல்யாண சீனிவாச பெருமாள்னு பேர். பத்மாவதி தாயார் பிறந்த இடம். யாருக்கெல்லாம் அந்த செவ்வாய் சுக்கிரன் ஒன்றாக இருக்கிறதோ அந்த மாதிரி இருக்கு. செவ்வாய் சுக்கிரன் கேதுவோட ஒன்றா இருக்குது சார், அதை என்ன பண்ணுறது? அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, திருமண வைபவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து அங்கே கல்யாண உற்சவமே நடக்குது. அந்த கல்யாண உற்சவத்துக்கு போயிட்டு அவங்க சின்ன ஒரு அங்கே வந்து காணிக்கை செலுத்திட்டு அங்கே வந்து அந்த கல்யாண உற்சவத்தை பார்த்துட்டு வந்தாங்களும் சரி, அங்கே சங்கல்பம்லாம் பண்ணுவாங்க. நாராயணவனம் யாரெல்லாம் வந்து புதன் சனி காம்பினேஷன் நிறைய பேருக்கு இருக்கும் ஜாதகத்தில், இவங்கெல்லாம் அந்த கோயிலுக்கு போகலாமா? போகலாம். அதே மாதிரி பக்கத்தில் வந்து யாருக்கெல்லாம் சனி கேது இணைவு இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து இந்த சுரக்காய் சித்தர்னு ஒருத்தர் இருக்கார். ஓகேங்களா? அந்த சித்தர் கோயிலுக்கு பக்கத்துலேயே, இந்த கோயிலுக்கு எதிரிலேயே இருக்கார். அந்த கோயிலுக்கு போனாவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய தன்மை அந்த கோயிலுக்கு இருக்குது. ஏன்னா புதன் சுக்கிரன் காம்பினேஷன் இருக்கக்கூடிய கோயிலே அங்கே இருக்கு. அப்போ எல்லா கிரகங்களோடைய இணையும் அங்கே வந்துடுது. புதன்னா பெருமாள், சுக்கிரன்னா லக்ஷ்மி. அங்கே தான் ரெண்டு பேருக்கும், லக்ஷ்மிக்கும் வந்து பெருமாளுக்கும் திருமணம் நடந்த இடமே வந்து அந்த நாராயண வனம்னு சொல்லப்படுகின்ற அந்த ஊர். எப்போவுமே ஒரு கோயிலுக்கு போனோம் அப்படின்னு சொன்னாவே அங்கே வந்து ஒரு இருபத்தி நாலு நிமிஷம், ஒரு நாழிகைன்னு சொல்லப்படுகின்ற இருபத்தி நாலு நிமிஷம் அங்கே இந்த கோயில் இருக்கணும். எந்த கோயில் ஒன்றாலும் சரி.
இப்போது ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே ஒரு ரெண்டு பிரதான வாசல் வந்து வச்சுக்கிறாங்க. மெயின் கேட்டு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த மெயின் கேட்டே கிரில் கேட்டு, கொசு கேட்டுன்னு சொல்லி இப்படி இந்த மாதிரி ரெண்டு மூணு வைக்கிறாங்க. ஸோ இது வந்து வைக்கலாமா? இந்த அமைப்பு நல்லதா சார்?
அப்போ ரெண்டு வாசல் ரெண்டு விதமான மனங்களை குறிக்கும். பழைய காலத்தில் அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடந்ததுன்னா பழைய காலத்து வாழ்க்கை முறையே வேறு. ஃப்ரண்ட்டில் வந்து என்ட்ரன்ஸ் இருக்கும், பின்னாடி ஒரு கதவு இருக்கும். அந்த பின்னாடி இருக்கிற கதவுகள் வழியாக தான் வந்து டாய்லெட்டை யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான தன்மை எல்லாமே பின்னாடி இருக்கும். அந்த மாதிரி நிகழ்வுகளே வேறு. இன்றைக்கி வந்து சில அத்தியாவசியமான நிகழ்வுகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சிகள் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு கேட் போடுறாங்க. ஓகேங்களா? அது கூட எப்படி போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல வந்து வுட்டு சம்மந்தப்பட்ட கேட்டு தான் போடுறாங்க. நிறைய அந்த பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட வலையெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. அது நல்லதானா என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு ஆப்ஷன்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள கொசு வருது, உள்ள பூச்சி வருது, உள்ள வண்டுகள், சின்ன சின்ன வண்டுகள் வருது. அதை நம்ம என்ன பண்ணுறோம்? சாகடிக்கிறோம். அதெல்லாம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம்? ப்ரொடெக்ட் பண்ணிடுறோம். ஒரு ஜீவனை வந்து புண்படுத்தாமல் அதை அங்கேயே ப்ரொடெக்ட் பண்ணிடுறோம். அது நல்லதான்னு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம அதை போட்டு வச்சுக்கலாமான்னா கண்டிப்பாக போட்டு வச்சுக்கலாம்.
வாஸ்துக்கு ஆணுக்கு தனியாகவும் பெண்ணுக்கு தனியாகவும் இருக்கா சார்? இல்லை வாஸ்துங்கிறது பொதுவான ஒன்றா சார்?
அவங்க வீட்டை போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாவே நிறைய பேர் வந்து அக்னி மூலையில் படிக்கட்டு வச்சுருப்பாங்க. அது வந்து அக்னி மூலையில் படிக்கட்டு வச்சாவே வந்து பார்த்திங்கன்னா அது பெண் ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய வீடுன்னு அர்த்தம். அதே மாதிரி வடகிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் வச்சு வச்சிருக்கிற மூ ஆணாதிக்கம் பை டிஃபால்ட்டாகவே ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லலாம். இது எல்லாம் எதை டிசைட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய AkshayaLagnam, உங்களுடைய ஜாதகம் தான் டிசைட் பண்ணும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து வாசலை பொறுத்து எல்லாமே மாறும். ஆனால் கட்டமைப்புன்னு சொல்கிறோம்ல, வாஸ்துனுடைய கட்டமைப்புன்னு சொல்கிறோம்ல, எல்லாருக்குமே ஒரே கட்டமைப்பு தான். என்ட்ரன்ஸ் மட்டும்தான் அவங்களுடைய நிகழ்வுக்கு தகுந்த மாதிரி மாறும், ரூம் மாறும். ஏன்னா அவங்களுடைய ஜாதகம் என்ன இருக்கோ, கிரகங்கள் எப்படி இருக்கோ, நட்சத்திரங்கள் எப்படி இருக்கோ, அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த வாஸ்து அமையும்.
இன்றைய காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன்றைக்கி வேலைக்கு போகிறாங்க சார். அப்படி ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி துணி துவைக்கிறது அப்படிங்கிறது வேலைக்கு போயிட்டு வந்து நைட்டில் மிஷினில் போட்டுடுறாங்க, எடுத்து டக்குன்னு காய போட்டுட்டு காலையில் வந்து நமக்கு ஈஸியாக கிடச்சிரும் அப்படின்னு முடிவு வந்துடுறாங்க. இப்போ இந்த ஈர துணியை வீட்டுக்குள்ளே காய வைக்கிறதா இல்லை எந்த பக்கம் காய வைக்கலாம்? வீட்டு வாசலில் வந்து கேட்டில் போட்டு ஃபேன் காற்றுல ஆற விட்டுடுறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணலாமா கூடாதா? எந்த திசையில் வைக்கலாம்?
வீட்டினுடைய பின்னாடி பக்கம் வந்து அந்த ஈரத்துணிகளை காய வைக்கலாமா? காய வைக்கலாம். முன்னாடி தயவு செய்து காய வைக்கக்கூடாது. வடகிழக்கு சைடில், கிழக்கு சைடில், இந்த துணிகளை, ஈரத்துணிகளை காய வைக்கலாமான்னா காய வைக்கவே கூடாது. இல்லை உங்களுக்கு மாடி இருக்கா, மாடியில் காய வைக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி ஈரத்துணிகள் காய வைக்கக்கூடாது.
எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையாகவும் எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இது வந்து மக்களுக்கு ரொம்பவே பயன்பட்டிருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப புரிஞ்சிருக்கும். இதை எல்லாரும் வாழ்க்கையில் பயன்படுத்துவாங்க அப்படின்னு நம்புவோம். ஸோ உங்களோட பொன்னான நேரத்தை வந்து எங்களோட செலவிட்டதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
மீண்டும் வேறொரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.